ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழி மாதத்துல திருப்பாவையும் திருவெம்பாவையும் சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய மூன்றாவது நாள். முதல்ல திருவெம்பாவை பதிகத்தை பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். நேற்றைக்கு நாம பார்த்த அந்த பதிகத்துல கூட ரெண்டு தோழியர்கள் பேசுவது போலதான் மணிவாசக பெருமான் பாடியிருந்தார். இன்றைய பதிகத்திலையும் தோழிகள் எல்லோரும் பேசுவது போலத்தான் இந்த பதிகமும் அமைந்திருக்கிறது. இவங்க வீடு வீடா போய் எழுப்புறாங்க. அதாவது இப்போ ஒரு தோழி வந்து சொல்றா, ஏ நாளைக்கு நாம இங்க போகலாம், நாளை காலையில எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குளிக்க போகலாம், நாளை காலையில எல்லாரும் கோயிலுக்கு போகலாம், எல்லாரும் வந்துருங்க, நீ அப்படியே உன் வீட்டுல இருந்து வரும்போது என்ன கூப்பிட்டுக்கோ, நான் அப்படியே உன் வீட்டுல வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பேசி வச்சுக்கிறாங்க. இப்ப அந்த தோழியர்கள் ஒவ்வொரு வீடா வந்து கூப்பிட்டுட்டு போறாங்க. அதுல ஒரு தோழி கதவை எவ்வளோ தட்டியும் எந்திரிக்க மாட்டேங்கிறா. அப்ப அந்த தோழி மேல கோபம் வருமா என்ன? அப்போ அந்த கோவப்பட்டு பேசுவது போல அந்த தோழியர்கள் எப்படி உரையாடுறாங்க அப்படிங்கிறத தான் இங்க நமக்கு சொல்றார். முத்தென்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து அப்படின்னு. அதாவது இந்த பெண் எப்படிப்பட்ட பெண்ணா, அழகான பெண்ணா, நல்ல பல்வரிசையை உடையவள், அழகாவ சிரிச்சாலே அந்த பல்லு அவ்வளோ அழகா தெரியுமாமா. அப்போ பல் தெரிகிற அளவுக்கு நல்ல சிரித்து பேசக்கூடிய அந்த பெண் நேத்து பேசும்போது என்ன சொல்றா, எல்லாருக்கும் முன்னாடி வேகமா எந்திரிச்சு சொல்றா, என் அத்தன் என் ஆனந்தன் அவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், என் மேல் அன்புடையவன், நான் அவன் மேல் அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறேன், அப்படியெல்லாம் பேசுனல்ல, இப்ப நாங்க வந்து இவ்வளோ நேரம் நிக்கிறோம்ல, இது தெரியாம கதவை பூட்டிட்டு படுத்திருக்கிறியே, என்னடி நீ அப்படி அன்பு வச்சுட்ட, எப்பதான் நீ உன் வாச கதவை திறக்க போற அப்படின்னு இந்த வெளியில இருக்கிற பிள்ளைங்க கேக்குது. இப்படி கேட்ட உடனே உள்ள இருக்கிற பிள்ளை என்ன பண்ணுதான், அங்கிருந்து வேகமா வந்து சொல்லுதான், நானு பக்திக்கு ரொம்ப புதுசுடி, என்னமோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், தூங்கிட்டேன், அது என்னமோ பெரிய குத்தம் மாதிரி இப்படி பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா அப்படின்னு நான் முன்பின் அறிமுகம் இல்லாத புதிதாக பக்திக்கு பழகுபவள், அதனால நான் இதெல்லாம் இப்பதான் கொஞ்சம் ஏதோ கண் அசந்துட்டேங்கிறதுக்காக என்னை இப்படியெல்லாம் கேவலமா பேசலாமா அப்படின்னு அவள் சொல்றா. அப்ப அந்த தோழியெல்லாம் அவளுக்கு சொல்றாங்க, கவலைப்படாதடி, நம்ம சிவபெருமான் அப்படியெல்லாம் யாரையும் உற்ற மாட்டாரு, எல்லாரும் அவருக்கு வேண்டினவங்க தான், எல்லாரும் அவருக்கு பிடிச்சமானவங்க தான், என்ன சீக்கிரமா போனா இன்னும் கொஞ்ச நேரம் சாமியை பார்க்கலாமே அப்படிங்கிற ஆர்வத்துலதான் உன்னை நாங்க எல்லாரும் வந்து சீக்கிரமா எழுப்பணும், வாடி போகலாம் அப்படின்னு அந்த பெண்கள் பேசி முடிப்பது போன்ற ஒரு அழகான ஒரு நாடகத்துவமான ஒரு காட்சிப்படுத்துதலை இந்த பாடல்ல நமக்கு பதிவு செய்திருக்கிறார் மணிவாசக பெருமான். இப்படி பெண்கள் பேசுவது போல நமக்கு சிவபெருமானுடைய பெருமைகளையும் உள்ளே நமக்கு வைத்து சொல்லுகிறார் மணிவாசகர். அதுதான் இதனுடைய சிறப்பே. இப்படி பெண்கள் பேசுனதோட நிக்கல இல்ல, அவர் என்ன சொல்றாரு? சிவபெருமான் சித்தம் அழகியார். அவர் வந்து யாரெல்லாம் புதுசா கும்பிட்டாலோ பழசா கும்பிட்டாலோ அல்லது தெரியாமல் வந்து இப்பதான் நான் பக்தி பண்றேன் அப்படின்னு புதுமையாக இருக்கிறவங்க யாராயிருந்தாலும் அவர்களை ஆட்கொண்டு அருள் தரக்கூடிய கருணை வள்ளல் தாண்டி சிவபெருமான். அதனால நாங்க தான் உன்னை சீக்கிரமா எழுப்பணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து எழுப்பணுமே தவிர மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை, நீ எழுந்து வா, நாம எல்லாரும் போய் அந்த பெருமானுடைய கருணைக்கு ஆளாகலாம் அப்படின்னு அந்த பெண்ணையும் தேற்றி அழைத்து செல்லுவது போல நமக்கு சொல்லுகிறார் மணிவாசக பெருமான். அவர் அந்த பெண்ணை தேற்றுகிறாரோ இல்லையோ, நம்மை நன்றாக தேற்றுகிறார். ஏன்னா நமக்கெல்லாம் பக்தியில ஒரு நிலை ஏற்படுகிற போது மனசுல தோணும், நாமெல்லாம் என்ன பக்தி பண்றோம், அடியார்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது நாம பண்ற பக்தியெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்ளுவாரா அப்படிங்கிற எண்ணம் வருகிற போது நாம் செய்வதிலேயும் பக்தி இருக்கிறது அப்படிங்கிறத இறைவன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார் என நமக்கு மணிவாசக பெருமான் உறுதியாக பதிவு செய்யக்கூடிய பதிகம்தான் இந்த பதிகம். அடுத்ததாக திருப்பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பாப்போம் வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரங்களில் இது ஒரு மிக முக்கியமான பாசுரம். இதை ஒரு வாழ்த்து பாசுரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாசுரத்தை சொல்லிதான் பெரியோர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்கின்ற போது எம்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. எதனால? இதுல முதல்ல ஆரம்பிக்கிற போதே பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் அந்த காரியம் என்ன ஆகணும்? வளரணும். வளரணும்னா ஓங்கணும் அப்படின்னு அர்த்தம். எதற்காக நாம் வேலை செய்கிறோமோ அது உயர வேண்டும் அப்படின்னு தானே பாடுபடணும். அப்ப யாரை கும்பிடணும்னு சொல்றாரு? உயர்ந்தோனை கும்பிடு அப்படிங்கிறார். ஓங்கி உலகு அளந்தவன் அப்படிங்கிறார். அவர் ஓங்குனாருன்னா அப்ப குள்ளமா இருந்தாருன்னு தானே அர்த்தம். எதற்காக இந்த வரலாற்றை இந்த இடத்துல நமக்கு நினைவுபடுத்துகிறார்? மகாபலிய யாராலும் வெல்ல முடியலன்னு போய் நாராயணர் கிட்ட முறையிட, நாராயணர் குள்ளமா வாமன முனிவராக நமக்கு வருகிறார். வாமனராக வந்த அவர்கிட்ட மூணே மூணடி நிலம் கொடு அப்படின்னு தான் அவர் மகாபலி கிட்ட யாச்சிக்கிறார். மகாபலியோ நிறைய கேளுங்கன்னு சொல்ல, அந்தணன் அளவுக்கு மேல் தானம் பெறக்கூடாது, இதுவே கொடு போதும் அப்படின்னு அதை வாங்கி அவர் விண்ணுலகத்தை ஓர் அடியாலும் மண்ணுலகத்தை ஓர் அடியாலும் அளக்கின்றார். விண்ணை அளப்பதற்காக அந்த திருவடி அப்படி தூக்கினாரா, அப்ப பெருமாளுக்கு உலகளந்த பெருமாள் அப்படிங்கிற திருநாமமும் கிடைச்சுதான். அதைத்தான் இங்க நமக்கு ஞாபகப்படுத்துறார். ஓங்கி உலக அளந்த உத்தமன் பேர் பாடி, அவருடைய பெயரை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால், அவருடைய எண்ணத்தை வைத்துக்கொண்டே நாம் இந்த நீராட்டத்தை செய்து கொண்டிருந்தால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. மழை பெய்யும், மாதம் மும்மாரி பெய்யும். எப்படி பெய்யும்? தீங்கில்லாத மழையாக இருக்கும். அது என்ன தீங்கில்லாத மழை? இப்போ சமீபத்துல கூட சென்னையில ஒரு மழை வந்தது. அந்த மழை நமக்கு எவ்வளவு தீங்குகளை விளைவித்து விட்டு சென்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மழை நல்லது, ஆனால் அளவோடு பெய்தால் நல்லது. அளவில்லாத மழை நமக்கு தீங்கை ஏற்படுத்தும். அதனால நாச்சியார் அந்த மழையை கூட எவ்வளவு கனிவா சொல்றார் பாருங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. நல்ல மழை பெஞ்சா என்ன ஆகும்? வயல்கள்ல நல்ல பயிர் விளையும். ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயல் உகல, அழகா அற்புதமா வளரக்கூடிய அந்த வயல்வெளிகள்ல நல்ல மீன்கள் துள்ளி குதித்து விளையாடக்கூடிய ஒரு இயற்கையான சூழலை நமக்கு காட்சிப்படுத்துகிறார். ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. அந்த இயற்கை காட்சியில பாருங்க, ஒரு அழகான மலர். அந்த மலர்ல அப்படியே தேன் குடிப்பதற்காக, அதுல இருந்து ததும்பி வழிகிற தேனை குடிப்பதற்காக வண்டுகள் அங்கே மொய்த்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் பச்சை பசேர்னு வயல், ஒரு பக்கம் நல்ல நீர்நிலை, அந்த நீரில் துள்ளி குதித்து விளையாடக்கூடிய ஒரு மீன். இப்படி ஒரு இயற்கை காட்சி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் எவ்வளவு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லையா? இதை விட இன்னொரு சிறப்பு அந்த ஊர்ல இருக்குதாமா. அதையும் நமக்கான நாச்சியார் அழகா ஆச்சரியப்படும்படி நமக்கு சொல்றாரு. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்த சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அங்க இருக்கக்கூடிய பசுமாடுகள் எல்லாம் எத்தனை படி பால் கறக்கக்கூடிய அந்த பாத்திரம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது 5 படி பாத்திரம், இது 10 படி பாத்திரம் அப்படின்னு வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. அப்படி எப்பேற்பட்ட பாத்திரத்தை கொண்டு வந்தாலும் அந்த பாத்திரம் நிறைய பால் சொரிந்து கொடுக்குமா அந்த பசுமாடுகள். அப்பன்னா பாத்துக்கோங்க, மாடு அவ்வளோ வளமையாக இருக்குதான். மாடே அவ்வளோ வளமையா இருக்கு, நிலம் அவ்வளோ வளமையா இருக்கு, பூ அவ்வளோ வளமையா இருக்கு அப்படின்னா அந்த மக்கள் எவ்வளோ செழுமையாக இருப்பாங்க.
வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசுக்கள் எல்லாம் வள்ளல் தன்மை உடையது. ஆம், அந்த பசுக்கள் ஒரு தாய்க்கு சமமாக நாம் மதித்து வணங்குகின்றோம். எதனால? ஒரு தாய்க்கு பிறகு நமக்கு பாலூட்டி நம்மை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது நம்மிடத்தில் அன்பு செலுத்தக்கூடிய இன்னும் ஒரு தாயாக நமக்கு விளங்கக்கூடியது அந்த பசுக்கள் தான். அதனால தான் சொல்ல, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நமக்கு அழகா நிறைந்த செல்வம் எப்போதும் நமக்கு இருக்கணும், அதற்கு நாராயணருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்தி பாடுவதான பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. நாம யாரையாவது வாழ்த்தணும் அப்படின்னா இந்த பாசுரம் கொண்டு வாழ்த்தலாம். நம்ம காலில் ஒரு குழந்தைங்க விழறாங்க, கல்யாணமான தம்பதிகள் ஒருத்தவங்க வந்து விழறாங்க உங்க கால்லன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நீங்க பாசுரம் சொல்லி வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பாசுரம் வாழ்த்துவதற்குரிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பதிகங்கள் இரண்டையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். பாசுரத்தையும் படிங்க, பதிகத்தையும் படிங்க. மார்கழி மாசத்துல இதை படிக்கிற போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்படும். அது எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய தினம் மார்கழியினுடைய சிறப்புக்குரிய பாசுரத்திலேயும் பதிகத்திலேயும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.